Hi, this is Veda from Hepve Trade Education. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பர் ட்ரெண்டை யூஸ் பண்ணி எப்படி ஒரு ஸ்விங் ட்ரேட், அதே மாதிரி intraday ல எப்படி நம்ம யூஸ் பண்ணலாங்கிறத தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற ஒவ்வொரு வீடியோஸஸும் வந்து உங்களுக்கு அப்டேட் ஆகும். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம இப்போ வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிஃப்டியோடைய ஒன் ஹவர் சார்ட் வந்து நம்ம எடுத்திருக்கோம். பட் இதில் வந்து நம்ம ஸ்விங்குக்கு இதை வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம், அதை வந்து நம்ம intraday லையுமே வந்து ஈஸியாக வந்து யூஸ் பண்ணக்கூடிய ஒரு இண்டிகேட்டர் தான் வந்து சூப்பர் ட்ரெண்டு. பட் இதில் நம்ம என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் உங்களுக்கு ஃபஸ்ட்லேருந்தே உங்களுக்கு வந்து இது பண்ணி காட்டுறேன். இதில் வந்து செட்டிங்ஸ் மட்டும் ஒரு சின்ன சேஞ்சஸ் பண்ணணும். ஸோ சூப்பர் ட்ரெண்ட் வந்து டிஃபால்ட்டாக டென்னும் லென்த்து வந்து ஃபேக்டர் வந்து த்ரீயும் இருக்கும். இதில் வந்து லென்த்து மட்டும் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா பதினாலாக மாற்றிட்டு ஓகே கொடுத்துவாங்க. ஸோ இப்போ வந்து நான் ஒன் ஹவர் டைம் ஃப்ரேம் எடுத்திருக்கேன் நிஃப்டியில். இப்போ நம்ம என்ட்ரி பாயிண்ட்ஸஸ் வந்து நம்ம எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறது தான் வந்து மெயினான விஷயம். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே இருந்து நல்ல ஒரு டவுன்ஃபால் கொடுத்துட்டு இங்கே ஒரு ரிவர்சல் பேக் ஆயிருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு ஒரு இது வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் ஆகுது, அதாவது ஒரு டேர்னிங் பாயிண்ட் ஆகுது. அதுக்கப்புறம் என்னன்னு கேட்டிங்கன்னா மார்க்கெட் வந்து மறுபடியும் மேலே போகுது. ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த கேண்டில், அதாவது பர்டிகுலராக இந்த கேண்டிலில் வந்து நமக்கு என்ன ஆகுதுன்னா சூப்பர் ட்ரெண்ட் வந்து ஒரு பை சிக்னல் கொடுக்குது. அதாவது இது வந்து பத்தொம்போது ஏப்ரல் ஒன்னே காலுக்கு வந்து இந்த கேண்டில் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு, ஒன் ஹவர் கேண்டில். இப்போ இது வந்து நமக்கு என்னாச்சுன்னா பை சிக்னல் கொடுத்துருச்சு. ஸோ நம்ம நெக்ஸ்ட் கேண்டிலில் வந்து பை எடுக்க போகிறோம். இப்போ இதோடைய ஆஃப் பாடியில் வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா என்ட்ரி போட்டு வைக்கிறோம். ஸோ நமக்கு இந்த கேண்டிலோடைய க்ளோசிங் வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தொம்போது. ஸோ நம்ம இதில் என்ன பண்ணுறோன்னா லோ வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி நூறு வந்து நெக்ஸ்ட் கேண்டிலில் ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ நீங்கள் ஒரு டுவெண்ட்டி பாயிண்ட்ஸ் வந்து நீங்கள் விட்டு நீங்கள் என்ட்ரி எடுத்திருந்தீங்கன்னா கூட இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி இருபது இல்லைனா நூற்றி பதினஞ்சு அந்த இடத்துல நீங்கள் என்ட்ரி எடுத்தீங்கன்னா கூட உங்களுக்கு அந்த கேண்டிலோடைய க்ளோசிங்கே வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபத்தி ரெண்டு, கிட்டத்தட்ட அன்னைக்கே வந்து உங்களுக்கு ஒரு ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் வந்து டார்கெட் கொடுத்துருக்கு. ஸோ அதை நீங்கள் வெயிட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து இங்கே நம்ம சூப்பர் ட்ரெண்டில் வந்து என்ன ஒரு இது பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃப்ளாட் மோடு வந்து வரணும். ஃப்ளாட் மோடு வந்துருச்சுன்னா நம்ம என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா ப்ராஃபிட்டை புக் பண்ணிவிட்டு வெளியில் வர்றதுக்கான டைம் வந்துருச்சு அப்படிங்கிறது தான் வந்து இதை வந்து கன்ஃபார்ம் கொடுக்கும் உங்களுக்கு.
மறுநாள் ஓப்பன் கேண்டிலில் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தாறு. அதுக்கப்புறம் என்னன்னு கேட்டிங்கன்னா சடனாக வந்து மார்க்கெட் வந்து இறங்கிட்டு மறுபடியும் என்ன ஆயிருக்குன்னு கேட்டிங்கன்னா அப் ட்ரெண்டில் வந்து போயிருக்கு அன்னைக்கு. ஸோ நமக்கு இந்த ஒரு ஃப்ளாட் மோடு வரும்போதே நீங்கள் வந்து என்ன பண்ண ஆரம்பிச்சிடணும்னா ப்ராஃபிட்டை புக் பண்ண ஆரம்பிச்சிடணும். நீங்கள் என்ட்ரி எடுத்தது இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி பதினஞ்சில் எடுத்திருக்கீங்க. கிட்டத்தட்ட ஒரு நாளில் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்து Profit கொடுத்துருக்கு. ஸோ இதே இது நீங்கள் ஆப்ஷன் ப்ரீமியமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ்னு நம்ம வரும்போது கிட்டத்தட்ட ஒரு எழுபது ரூபா வரைக்கும் வந்து Profit நிற்கும். பட் இதுக்கு வந்து நமக்கு என்ட்ரி பாயிண்ட் கிடைக்கும் போது நம்ம என்ட்ரி எடுக்கணும். இப்போ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இடத்துல வந்து என்ன ஆகுதுன்னா அந்த ஃப்ளாட் மோட் ஆகுது. ஸோ அப்போ வந்து ஒரு சின்ன கரெக்ஷனுக்கு வருது. இப்போ நமக்கு ஏற்கனவே ஃபர்ஸ்ட் கேண்டில் வந்து உங்களுக்கு ஒரு டவுன்ஃபால் கொடுத்தாலும் அடுத்ததாக நமக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் வந்து கண்டிப்பாக இருந்தால் தான் நம்ம அடுத்த என்ட்ரி எடுக்க முடியும். ஸோ அடுத்த கேண்டிலும் உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா ஒரு நல்ல பேரிஷ் கேண்டிலாக தான் ஃபார்ம் ஆகுது. நம்ம நெக்ஸ்ட் கேண்டிலில் வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா ஒரு புட் என்ட்ரி எடுக்கலாம். அதாவது இந்த கேண்டிலோடைய ஹை வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி மூணு. ஸோ நம்ம எப்போவுமே என்ட்ரி எடுக்கிறது வந்து ஆஃப் கேண்டில், அதாவது ப்ரீவியஸ் கேண்டிலோடைய ஆஃப் பாடியில் வந்து நம்ம என்ட்ரி எடுப்போம். இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தெட்டு இல்லைனா இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூறு. ஸோ ஸ்டாப் லாஸ் அப்படிங்கிறது நம்ம கிட்டத்தட்ட ஒரு ஸ்விங்குக்கு நம்ம இது பண்ணும்போது ஃபிஃப்டி பாயிண்ட்ஸாவது நம்ம ஸ்டாப் லாஸ் வந்து நிஃப்டியில் வச்சாதான் நம்ம வந்து இது பண்ண முடியும். அதே மாதிரி ஆப்ஷன் ப்ரீமியத்துக்கு வந்து நீங்கள் ஸ்பாட்டில் உங்களுக்கு ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ்னு வரும்போது நீங்கள் ஆப்ஷன் ப்ரீமியத்தில் வந்து டெல்டா வேல்யூஷனை வச்சு நம்ம கால்குலேஷன் பண்ணி நம்ம வந்து ஸ்டாப் லாஸ் போட்டுக்கலாம். இப்போ நீங்கள் நெக்ஸ்ட் கேண்டில் அதாவது இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூறில் நீங்கள் வந்து ஒரு என்ட்ரி எடுத்திருந்தீங்கன்னா கூட அதுக்கு அடுத்த கேண்டில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தொம்போது லோ போயிருக்கு. அதுக்கு அடுத்த கேண்டில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தெட்டு. ஸோ அன்னைக்கு க்ளோசிங் கேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது. ஸோ அன்னைக்குமே வந்து உங்களுக்கு என்ன இருக்குன்னா ஒரு ஐம்பது பாயிண்ட் வந்து Profit கொடுத்துருக்கு. ஆனால் இந்த கேண்டிலோடைய நம்ம க்ளோஸ் பண்ணியிருக்கணும். ஏன்னா அதுக்கு அடுத்து வந்து உங்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா ட்ரெண்ட் வந்து சேஞ்ச் ஆகுது. அது வந்து மறுநாள் உங்களுக்கு வந்து என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா ஒரு அப் ட்ரெண்டில் உங்களுக்கு வந்து மாறுது. ஸோ ரெண்டு நாளில் உங்களுக்கு ஒரு ஒன் ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் வந்து இதில் ப்ராஃபிட்டாக நமக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ இப்போ நம்ம கரண்ட் ட்ரேடிங் செஷன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு ப்ரீவியஸாக மூணாம் தேதி வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு செல் சிக்னல் வந்து சூப்பர் ட்ரெண்ட் வந்து காட்டுது. ஸோ நம்ம நெக்ஸ்ட் கேண்டிலில் நம்ம என்ன பண்ணுறோம்னா ப்ரீவியஸ் கேண்டிலோடைய ஆஃப் பாடியில் வந்து நம்ம என்ட்ரி போடுறோம் இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி அஞ்சில். ஸோ அந்த கேண்டிலே வந்து உங்களுக்கு லோ வந்து உங்களுக்கு என்ன கொடுக்குதுன்னு கேட்டிங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு. ஸோ இது வந்து ஒரு ட்ரெண்டிங், அதாவது டவுன் ட்ரெண்ட் மார்க்கெட்டுங்கிறதுனால உங்களுக்கு அந்த ஒரு பாயிண்ட்ஸ் அப்படிங்கிறது ஒரு ஹெவியாக வந்து இறங்கியிருக்கு. ஸோ இது ஒரு நார்மல் மார்க்கெட்லேயுமே வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஐம்பது பாயிண்ட் வரைக்கும் உங்களுக்கு வந்து Profit கிடைக்கும். ஸோ நீங்கள் அந்த கேண்டில்லையுமே நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ ரெண்டாவது உங்களுக்கு இந்த இடம் வந்து ஒரு ஃப்ளாட் மோடு வரும்போது நம்ம டார்கெட்டை புக் பண்ணுறது நமக்கு வந்து சேஃப்டியாக இருக்கும். இப்போ இந்த ஃப்ளாட் மோடு வந்துருச்சுன்னா அடுத்து உங்களுக்கு என்ன ஆக போகுதுன்னு பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு கரெக்ஷன், அதாவது இங்கே உங்களுக்கு வந்து ஒரு டவுன் ஆயிடுச்சு. அடுத்து உங்களுக்கு என்ன போகுதுன்னா மறுபடியும் ஏற போகுதுங்கிறதுக்கு ஒரு இது வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்துருச்சு. இது ரிவர்சல் கேண்டிலா, அடுத்த கேண்டில் வந்து க்ரீன் கேண்டிலாக நமக்கு ஃபார்ம் ஆகுது. நம்ம என்ன பண்ணுறோன்னா அது ஃபுல்லாக விட்டுருங்க ஒன் ஹவரு, அது ஃபுல் க்ரீன் கலராக நமக்கு ஒரு புல்லிஷ் கேண்டிலாக மாறினதுக்கப்புறம் அந்த கேண்டிலோடைய ஆஃப் பாடியில் நம்ம என்ட்ரி எடுக்கிறோம். நானூற்றி ஐம்பதில் என்ட்ரி எடுக்கிறோம். ஸோ அடுத்த கேண்டிலே வந்து உங்களுக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி எட்டு வரைக்கும், அதாவது மறுநாள் உங்களுக்கு வந்து ஓப்பன் வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபதில் ஓப்பன் ஆகிட்டு இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தெட்டு வரைக்கும் உங்களுக்கு போயிருக்கு. கிட்டத்தட்ட உங்களுக்கு இதில் ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்து உங்களுக்கு ஒன் டே, அதாவது நீங்கள் வந்து வாரத்தில் ஒரு ரெண்டு ட்ரேட் நீங்கள் எடுத்தீங்கன்னா கூட intraday ல வந்து நீங்கள் லாஸ் பண்ணுறதை தவிர்த்துட்டு இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு பொசிஷ்னலாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for the வாட்சிங்.